இன்றைக்கும் வழக்கமாக நொங்கு வாங்கிட்டு வந்தாச்சுங்க. இந்த சீசன் முடிகிற வரைக்கும் நொங்கு கிடைக்கிறப்பலாம் நம்ம வாங்கிடுவோம் அப்படின்னு ரொட்டீனாக நம்ம போகிற இடத்துல இருக்குங்க. இல்லைன்னா அந்த இடத்துல இருக்கிற இடத்துல போய் தேடி வாங்கிடுறது. சில நேரம் விற்று போயிடும். கிடைக்கிறப்பெல்லாம் மேக்ஸிமம் வாங்கிடுவோன்னு வாங்கிடுறது. ஒரு சில நாள் நான் கூட போவேங்க. கூட அதுக்கு நொங்கு வாங்குறதுக்காக இல்லை, வேறு விஷயத்துக்காக போனோம்னா அப்போ அந்த நொங்கு நான் எடுத்து கவரில் வாங்குவேங்க. அந்த நொங்கு காயிலேருந்து அப்படி எடுப்பாங்க இல்லையா, அருவா விட்டு கீரை எடுக்கும்போது அது அந்த டேரெக்டாக கவரில் வாங்கிடுவோம் அப்படின்னு கைப்படாமல் வாங்கிடுவோம் அப்படின்னு நினச்சோம்னா அவங்களுக்கு ஸ்லிப் ஆகும். அப்போ அவங்க அதை கை தொட்டு அந்த நொங்கு சொலையை வந்து நம்ம எடுத்து கவரில் தான் போடுவாங்க. அதனால் வந்ததும் கழுவிடுவோம் அப்படிங்கிற மாதிரி நான் எப்பயுமே கழுவிடுறதுங்க. இந்த கழுவி இந்த எல்லா பொருளையும் கழுவுற மாதிரி உப்பு மஞ்சத்தூள் போடுறதுல சும்மா கழுவி எடுத்துட்டேன். இன்றைக்கி அவர் வாங்கிட்டு வந்தார், நான் இன்றைக்கி போகலை. அப்போ நான் போகிறப்ப பார்ப்பேன், அந்த கைப்பட்டு தான் அவங்க தொட்டு எடுக்கிறாங்கங்கிறப்ப இந்த கொரோனாவால் பல வியாதிகள் வருதுங்கிறதால எதுக்கு அப்படின்ட்டு கழுவிடுவோன்னு தான் அந்த பழக்கத்தை நம்ம வச்சுருக்கோங்க. உப்பு மஞ்சத்தூள் போடலை. அப்போ இன்றைக்கி உடையலையான்னு கேட்டேன். இல்லை, ரெண்டு நொங்கு உடஞ்சிடுச்சு, நான் அதை அங்கேயே சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு சொன்னார். அப்போ மீதி நொங்கு வந்ததை கழுவி எடுத்துகிட்டு தோலோடு தாங்க சாப்பிட்றோம். தோல் கசக்கலை. சில நேரம் ரொம்ப கசப்பாக இருக்கிறது மட்டும் லேசாக உரிச்சிருவோம். பட் துவர்ப்புங்கிறது ரொம்ப இல்லை. அதனால் அதை கழுவிட்டு அப்படி ரெண்டு பேரும் சாப்பிட்டோம். அப்புறம் கீரையை க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். அது மத்தியான சமையலுக்கு அந்த மொச்சையும் ஊற வச்சுருக்குறேங்க. அதையும் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.